அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். இது ஒரு ஆராய்ச்சி சார்ந்த விஷயம். இது ஒரு ஆராய்ச்சி சார்ந்த விஷயம். இப்போ இந்த பாதசாரத்தில் வந்து கிரகங்கள் நிற்கிது பார்த்தீங்களா? பாதசாரத்தில் கிரகங்கள் நிற்கிது. இந்த கிரகங்களுடைய கேரக்டர் எப்படி நிற்கும், எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். இப்போ பாதசாரத்தில் வந்து கிரகங்கள் இருக்குது. இப்போ கிரகங்கள் என்ன இருக்குது? 27 நட்சத்திரத்துங்களில் வந்து ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் தான் இருக்கும். அப்போ வந்து இதோடைய கேரக்டர் தன்மைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ பாதசாரத்தில் இருக்கிற கிரகத்தோடைய கேரக்டர் எப்படி இருக்கும், அந்த கிரகத்தை எப்படி ஆக்டிவேஷன் பண்ணணும், எப்படி ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படின்னா, இப்போ எல்லோரும் சொல்லுவோம். இப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா, யார் சாரம் வாங்கியிருக்கிறாங்க, ஆமாம், யார் சாரம் வாங்கி, இப்போ ஒரு கிரகம் சனி சாரம் வாங்கியிருக்காங்க. அப்போ சனி சாரம் வாங்கியிருந்தால் ஊனமானவர்களுக்கு உதவி செய்யுங்க, அந்த கிரகம் வந்து என்ன சொன்னால் நல்லா ஆக்டிவேஷன் ஆகும் அப்படின்னு சொல்கிறதான ஜோதிடர்களுடைய இயற்கையான உண்மையும் ஜோதிடம் படித்தவர்களுடைய இயற்கையான உண்மையும் அதுதானே. இதானே இதுதானே சொல்லுவோம். நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ ஒருத்தருடைய லக்கணாதிபதி எல்லாமே நமக்கு வந்து மெயின் வந்து லக்கணம் தான். இப்படி நம்மளுடைய லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் ஒரு செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்காருன்னா, செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் உட்காந்துட்டார். அது எந்த நட்சத்திரமாக இருந்தாலும், சித்திரை, அவிட்டம், மிருகசீரிடம், எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருந்தாலும் அவர் வந்து எப்படி இருப்பார் தெரியுமா? சிங்கம் போல தான் இருப்பார். சிங்கம் போல தான் இருப்பார். என்ன சார் சிங்கம் போல இருப்பார் அப்படின்னு? நீங்கள் செவ்வாய் என்று சொன்னால் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகத்தோடைய கரணம் என்ன? செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கரணம், பவ கரணத்தோடைய கிரகம் என்ன? செவ்வாய். அப்போ செவ்வாய்க்கும் செவ்வாயுடைய நட்சத்திரத்துக்கும் சம்பந்தம் உண்டா இல்லையா? அப்போ எந்த ஒரு கிரகம் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் அது சிங்கத்திற்குண்டான கேரக்டரை கண்டிப்பாக எடுத்தே ஆகும்.
ஏன்னா வந்து என்ன சொல்றேன்னா பவகரணத்தோடைய கிரகம் செவ்வாய். அப்போ செவ்வாயோடைய நட்சத்திரங்கள் எப்பயுமே சிங்கத்திற்குண்டான கேரக்டரை எடுத்துக்கொண்டு தான் இருக்கும். தன்னிலையை விட்டு கொடுக்காது, தன்னிலையை விட்டு கொடுக்காது. அப்போ தன்னிலையை விட்டு கொடுக்காது அப்படின்னு சொல்லி வரும்போது யாராக இருந்தாலும் இவர்களிடம் வந்து என்ன சொல்றேன்னா ஜாக்கிரதையாக இருக்கும், ஜாக்கிரதையாக இருக்கும். அப்போ கவனமாக இருக்கணும். அப்போ சரி, இதே வந்து என்ன சொன்னா ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் ஒரு கிரகம் இருந்தது என்று சொன்னால் இவர்கள் புலிக்கு உண்டான கேரக்டரில் இருப்பாங்க. புலி என்று சொன்னால் பாலம், புலிக்கு உண்டான கேரக்டரில் இருப்பாங்க. புலிக்கு உண்டான கேரக்டர் என்ன சொல்கிறான்னா நேர்முகமாக தாக்குவது கிடையாது. நேர்முகமாக புலி இன்னைக்கு வரைக்கும் நேர்முகமாக ஒரு எதிரியை வீழ்த்தாது. ஒரு எதிரியை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் அப்படியே மறைமுகமாக இருக்கும். மறைமுகமாக இருந்து வரும்போது அந்த அந்த ஒரு மறைந்திருந்த அந்த அந்த இன்னொரு மிருகத்தை தாக்கி அடித்து வீழ்த்திடும். அப்போ ராகுவுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும், ராகுவுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகம் வேணாலும் இருக்கட்டும், அந்த கிரகங்களிடம் நாம் போட்டி போட்டு ஜெயிக்க முடியாது, டெஃபினட்டாக முடியாது. ஏன்னா நம்முடைய இது கரணங்களில் ரொம்ப வலிமையானது அப்படிங்கிறது பவம் பாலவம் தான். பவம் என்று சொன்னால் செவ்வாய், பாலவம் என்று சொன்னால் ராகு. அப்போ ராகு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து இன்னொன்று என்ன சொல்கிறான்னா வந்து ராகுவுடைய நட்சத்திரத்தில் நின்று ஒரு கிரகம் நின்றது என்று சொன்னால் இவர்கள் பாம்பை போன்ற விஷமுடையவர்கள். ஏன்னா நமக்கு ரெண்டு கரணத்திற்கு, பாலவ கரணத்திற்கும் ராகு தான். அதற்கடுத்து என்ன சொன்ன நாகவ கரணத்திற்கு ராகு தான். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா இந்த ராகுவுடைய நட்சத்திரமாகிய திருவாதிரை சுவாதி சதயத்தில் ஒரு கிரகம் நின்றால் அவர்கள் எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர்களிடம் நீங்கள் போய் வந்து ஒரு போராடி ஜெயிக்க முடியாது. அதற்கடுத்து கௌளவகரணம். கௌளவ கரணத்திற்குண்டான கிரகம் யார்? சனி. சனியோடைய நட்சத்திரமாகிய பூசம் உத்திரம், பூசம் அனுசம் உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் ஒரு கிரகம் இருந்தால் இவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் இவர்களிடம் போய் வந்து என்ன செய்ய, இவர்களுடைய பிடிவாதத்தை இவர்கள் தளர்த்துவதே கிடையாது. பிடிவாதத்தை வந்து இவர்கள் தளர்த்தவே மாட்டார்கள்.
அப்போ இப்படி என்ன ஒரு நீங்கள் வழி சொல்கிறீங்க அப்படின்னா, உண்மை நீங்கள் இந்த கேரக்டரை பரிசோதித்து பாருங்கள். அதாவது வந்து பூசம், அனுசம், உத்திரட்டாதி, இதில் ஒரு கிரகம் இருந்து இதில் ஒரு கிரகம் இருக்குது. அது உங்களுக்கு என்ன ஆதிபத்தியம்னு பாருங்கள். லக்னத்தின்படி வந்து உங்களுக்கு என்ன ஆதிபத்தியம்னு பாருங்கள். அப்போ லக்னத்தின்படி என்ன ஆதிபத்தியம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்து அந்த ஆதிபத்தியமுடைய அந்த கிரகத்தை வந்து நீங்கள் பரீட்சித்து பாருங்கள். அவர்களிடம் பிடிவாதம் இருக்கும். சனி என்று சொன்னால் என்னது? பிடிவாதம். சனிக்கு பிடிவாதம். நான் இப்படித்தான், நான் இப்படித்தான் இருப்பேன், நான் இப்படித்தான், என்னுடைய கேரக்டர் இப்படித்தான், எனக்குடைய அமைப்பு இப்படித்தான் அப்படிங்கிற அந்த பிடிவாதம் இருக்கும். 100% இருக்கும். அதில் எந்த வித மாற்றமே கிடையாது. அதாவது வந்து மேச லக்கணத்தில் போய் பிறந்து லக்கணாதிபதியாகிய செவ்வாய் அனுசம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தில் இருக்கிறது. அப்போ அந்த அனுசம் என்னது? சனியோடைய நட்சத்திரம். அப்போ சனியோடைய கௌளவ கரணத்திற்கு வந்து சனிதான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆதிபத்தியமுடைய கிரகம். அந்த நபர் என்ன சொல்வார்னா, என்னுடைய கேரக்டர் இப்படித்தான், என்னை நான் மாற்றிக்கொள்ள முடியாது, அது நான் பேசுவது எனக்கு தவறென்று தெரிந்திருந்தும் ஆனால் அதை என்னால் விட முடியவில்லை அப்படிம்பாரு. தப்பு, தவறு தான், நான் தவறு. அதனால தான் என்ன சொல்கிறான்னா, காதறுத்த பன்றியாக இருந்தாலும் கிழங்குக்காக போய் வந்து என்ன சொல்கிறான்னா அத்தராத்திரியில் போகும் அப்படிங்க. பன்றி என்பது வராக பெருமான் தான், இல்லைன்னு சொல்லலை. என்ன சொல்கிறான்னா மண்ணை தோண்டும், காதை அறுத்து விட்டால் என்ன சொல்கிறான்னா அது கிழங்குக்காக மூஞ்சியை வச்சு தோண்டி பன்றியை காதறுத்தாலும் கிழங்கை தின்பதை விடாதடா அப்படின்னு கிராமத்து பழமொழி. இது உண்மை. அப்போ இப்படியெல்லாம் ஜோதிடத்தில் நம்ம எடுக்கணும், அந்த அதை அப்படியே பரீட்சித்து பார்க்கணும். அப்போ சனியோடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அது பிடிவாதத்தால் அழியும். பிடிவாதத்தால் என்ன செய்யும்? மந்தத்தன்மைக்கு. பிடிவாதம் என்பது என்ன சொன்னால் கடைசியில் மந்தத்தன்மையாயிரும். பிடிவாதம் என்பது, பிடிவாதம் பிடிச்சவன என்ன செய்வாங்க? எல்லாரும் விட்டுருவாங்க. சரிப்பா சனியன் தொலைஞ்சு போகுது அப்படின்ட்டு. அப்படியே வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு இரிட்டேஷன் ஆகி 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 உடம்பு இத்து போய் உடம்பு என்ன செய்யும்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அப்படியே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த பஞ்சபூத செயல்பாடுகளில் வந்து ஒரு இலக்கம் இல்லாத தன்மை வந்துச்சுன்னா என்ன நடக்கும்? வாழ்க்கை வந்து என்ன சொல்கிறான்னா அந்த பாறை கணக்காக போயிடும். பாறை ஏற்கனவே இது பாறை குளிர்ச்சி. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா வாழ்க்கையை வந்து அனுபவிக்கவே மாட்டாங்க சனியுடைய நட்சத்திரத்தில். அதனால் நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய கேரக்டரை மாற்றிக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து என்ன சொன்னா வாழ்க்கையில் வந்து சனியோட நட்சத்திரத்தில் போய் வந்து தான் செத்து போகணும்னு தெரிஞ்ச சாராயம் குடிச்சிட்ருக்கான். பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்த ஒருத்தன், சந்திரன் அங்கே தானே இருக்குது, அவன் என்ன சொல்கிறான்னா தனக்கு நோய் வந்து கடவுளால் காப்பாற்றப்பட்டு விட்டோம். இன்னும் என்ன சொல்கிறான்னா அவன் தண்ணி அடிக்கான். அப்போ அவனுக்கு தெரியும் நம்ம செத்து போயிடுவோம் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு என்ன சொல்கிறான்னா செத்தா செத்துட்டு போகிறோம், இப்படியே தான் இருப்பாங்க. சனியோடைய நட்சத்திரத்தில் யார் உட்கார்ந்தாலும் செத்தான். அவருடைய கேரக்டரை மாற்றி வந்து அவர்கள் தன் நிலையிலிருந்து மாற மாட்டார்கள், பிடிவாதக்காரர்கள். அதனால் நீங்கள் வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் மாற்றிக்கொள்ளுங்க. அதுக்கடுத்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் யார் எந்த கிரகம் இருந்தாலும் அது யானையைப் போல் வலியது. சந்திரனுடைய நட்சத்திரம் கரசை கரணத்திற்கு யார்? சந்திரன். அப்போ சந்திரனுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் வலிமையாக இருக்கும். சந்திரனுடைய நட்சத்திரமாகிய ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரத்தில் இருந்தால் அந்த கிரகம் யானையைப் போல் வலிமையானது, உறுதியாக வலிமையாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். பலங்கொண்ட மிருகம் வந்து என்ன சொன்னானே, எத்த பெரிய பெரிய காரியத்தை எடுத்து I will do it, I will do it அப்படிங்க. காரணம் வலிமையான மிருகம் அல்லவா? அப்போ நம்ம என்ன சொன்னோன்னா வந்து இந்த சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவருக்கு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் வந்து என்ன சொல்கிறானோ உங்களுக்கு வலிமையானது, வலிமையானது. அதை வைத்து நீங்கள் வந்து என்ன சொல்றேன்னா வந்து சாதிக்கலாம், சாதிக்கலாம். அதற்கடுத்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அது வந்து என்ன சொன்னா முரட்டுக்காளை. சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து என்ன சொன்னால் கார்த்திகை, உத்தரம், உத்தராடத்தில் வந்து எந்த கிரகம் இருந்தாலும் அது முரட்டுக்காளையாக இருக்கும். முரட்டுக்காளைன்னு என்னது? ஜல்லிக்கட்டு காளை. இவர்கள் பூரா வந்து என்ன சொன்னால் நல்லா வந்து என்ன சொன்ன சாப்பாடு போட வேண்டியது, நல்லா ரெஸ்ட் எடுக்க வேண்டியது, சாப்பாடு போட வேண்டியது, நல்லா ரெஸ்ட் எடுக்க வேண்டியது.
சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அவங்க ராஜா மாதிரி எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நேரத்துக்கு நேரம் உணவு, தண்ணீர், அதுக்கடுத்து கூளம், அதுக்கடுத்து பிண்ணாக்கு எல்லாம் வச்சு என்ன சொன்னோன்னா ஒரு ஃபங்க்ஷன் காலத்தில் மட்டும் அவங்க வந்து ஜபர்தசையாக வருவாங்க. ஜபர்தசையாக வந்துட்டு என்ன சொன்னான்னா என்னை யாரும் அடக்க முடியாது, என்னை யாரும் அடக்க முடியாது அப்படின்ட்டு வந்து என்ன சொன்னால் ஜல்லிக்கட்டில் தங்கட்டி தங்கட்டி தங்கட்டின்னு குதிச்சுட்டு அதுக்கு பிறகு கவரை போட்டு கட்டி வச்சுருவாங்க. புண்ணாக்கு இதெல்லாம் போட்டு வச்சுருவாங்க. சூரியனுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் இப்படி தான் ஆக்டிவேஷனில் இருக்கும். அதில் யாரும் நீங்கள் மாற்றிக்கிட முடியாது. என்ன காரணம் என்று சொன்னால் காலை வணிசை கரணத்திற்கு அதிபதி யார் என்று சொன்னால் சூரியன், வணிசை என்று சொன்னால் காலை. இதெல்லாம் பரீட்சித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அதற்கடுத்து கேதுவுடைய நட்சத்திரமாகிய அசுபதி மகம் மூலத்தில் ஒரு கிரகம் இருந்தால், அப்போ கேதுவுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுக்கு கேதுவுடைய நட்சத்திரம் எந்த கரணத்தில் வரும்? பத்திரை கரணம். பத்திரை என்று சொன்னால் கோழி. யார் ஒருவர் அசுபதியில் ஒரு கிரகம் இருந்தாலும், பரணியில் மகத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும், மூலத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் இவர்களுக்கு இத்தனைக்கான இறையை போட்டு அப்படியே கோழியை பிடிச்சிடலாம். இவர்களுக்கு தேவை இறை. கோழி இறையை போட்டவன் என்ன செய்யும்? அப்படியே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கப்புன்னு வந்து என்ன செய்யும்? கப்புன்னு வந்து என்ன செய்யும்? கண்டிப்பாக இறையை, அதுக்கு இறை தான் முக்கியமாக தெரியும். எப்பயும் பார்த்தாலும் கோழி வந்து கொத்திக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த யாராவது ஒருத்தருடைய லக்கணாதிபதி அசுபதி பரணி அசுபதி மகம் மூலத்தில் இருந்தால் அவர்கள் எப்பயுமே உணவை தேடிக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் எப்போ உணவு கொடுத்தாலும் சாப்பிட்ருவாங்க. காரணம், கோழி கொத்தி இறை விறக்கக்கூடியது. அப்போ கோழி கொத்தி இறை விறக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா இவர்களை இறை போட்டால் பிடித்து விடலாம். இந்த ஆதிபத்தியம் ஏதாவது ஒரு லக்கணத்திலிருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு கிரகம் அசுபதி மகம் மூலத்தில் இருந்தால் அந்த கிரகம் உணவை கொடுத்தால் உங்களிடம் மாட்டிக்கொள்ளும். பரிச்சித்து பாருங்க, அவ்வளோதான். அதுக்கடுத்து ஒரு இது ஊடால விட்டாச்சு. தைத்துளை கரணத்தில் போய் பிறந்தாள். தைத்துளை கரணத்துக்கு யார்? சுக்கிரன். பரணி பூரம் பூராடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் இவர்கள் மேல் பொதியை நன்றாக தூக்கி வைக்கலாம். நல்லா செமப்பாங்க, நல்லா செமப்பாங்க. பரணியில் ஒரு கிரகம் இருக்கா, அது எந்த கிரகம்னு பாருங்கள், அந்த கிரகத்துக்கு வந்து கழுதைன்னு பேர். பூரத்தில் ஒரு கிரகம் இருக்கா, அது நல்லா சுமக்கும். பூராடத்தில் ஒரு கிரகம் இருக்கா, நல்லா சுமக்கும். என்ன காரணம்னா செமக்கிறதுக்காகவே பிறந்தது தான் பரணி பூரம் பூராடம், பரணி பூரம் பூராடம். அப்போ இந்த கிரகங்கள் என்ன, அதில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அது என்ன ஆதிபத்தியமோ அந்த கிரகத்தை நீங்கள் செமையை தூக்கி வைத்தால் 100% தூக்கி சுமந்துடும். காரணம், அந்த சுக்கிரனுடைய ஆதிபத்தியமுடைய நட்சத்திரங்களுக்கு கழுதை கரணத்திற்கும் சம்பந்தம், கழுதைக்கும் சம்பந்தம் உண்டு. அப்போ அந்த மாதிரி எல்லாம் செயல்பாடு கண்டிப்பாக உண்டு. இதை பரீட்சித்து பாருங்கள். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து சனியோடைய நட்சத்திரத்தில் இன்னும் ஒன்று என்ன சொல்கிறான்னா வந்து காகம். சகுனி கரணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனியோடைய நட்சத்திரத்திற்கும் சகுனி கரணத்திற்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கௌளவ கரணத்திற்கும் சனிக்கும் சம்பந்தம் உண்டு. என்னதான் சனியுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அவர்கள் பிடிவாதக்காரர்கள், அவர்களுடைய எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு மைனஸான விஷயம் இருந்தாலும், இன்னொரு விதத்தில் சகுனியுடைய கரணம் சகுனி அப்படிங்கிறது என்ன சொல்கிறான்னா காகம். காகம்தான் கொஞ்சம் நன்றி இருக்கும். பிடிவாதம் இருக்கின்ற ஒருவனுக்கு நன்றியும் இருக்கும். பிடிவாதம் இருக்கின்ற ஒருவனுக்கு நன்றி. அப்போ என்ன சொல்கிறேன்னா பூசம் அனுசம் உத்திராடத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் இவர்களிடம் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு பிடிவாதம் வந்து கண்டிப்பாக இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. கடைசியில் கொஞ்சம் அணைஞ்சு பேசிட்டோம்னா இவர்கள் என்ன சொன்ன, அந்த காக்கா என்ன செய்யும், நன்றி உள்ளது. காக்காய் வந்து என்ன சொன்னால் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய காகம் ஒரு விதத்தில் வந்து சனிக்கு சம்பந்தப்படுவதால் கடைசியில் வந்து என்ன சொல்கிறான்னா கொஞ்சம் இவர்களிடம் ஒற்றுமைக்கு முயற்சிப்பார்கள். அதனால் வந்து என்ன சொல்லலான்னா வந்து ஒரு விதத்தில் இந்த ரெண்டையும் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்த்துக்கிடணும். அதற்கடுத்து சதுஸ்பாத கரணம். சதுஸ்பாதம் என்று சொன்னால் நாய்.
எப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குருவோடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் இவர்களிடம் விசுவாசம் ஜாஸ்தி இருக்கும். குருவோடைய நட்சத்திரமாகிய புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா நன்றியுடன் இருப்பார்கள். அப்படி வந்து உங்களுடைய ஜாதகத்தில் குருவோடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால், குருவோடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் அந்த கிரகம் உங்களுக்கு நாய் போல் நன்றியுடன் இருக்கும். அதனால் நீங்கள் நம்பி எந்த காரியத்தையும் செய்யலாம். ஓகேவா? அதற்கு அடுத்து என்ன சொன்னான்னா பாம்பு, நாகவ கரணத்திற்கு வந்து பாம்பு, ராகுவோடைய நிலைமையை ஏற்கனவே சொல்லியாச்சு. கிம்ஸ்துக்கணம், புதனுடைய நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் அது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புழு. அப்போ அதுக்கு புதன். அப்போ இந்த கிம்சுக்கண கரணம் என்பது அப்போ எப்பயுமே புதனுடைய நட்சத்திரத்தில் உங்களுடைய சுகஸ்தானாதிபதி இருந்தாலும், உங்களுடைய ஆயுள் ஸ்தானாதிபதி இருந்தாலும், உங்களுடைய லக்கணாதிபதி இருந்தாலும் தயவு செய்து ஆப்ரேஷன் பண்ணாதீங்க, டெத் ஆயிடுவாங்க. புதனுடைய நட்சத்திரத்தில் உங்களுடைய லக்னாதிபதி, உங்களுடைய 7 குடையவன், உங்களுடைய 5 குடையவன், உங்களுடைய 9 குடையவன், உயிர்காரன் 1 3 5 7 9 11. 1 என்பது நாம், 3 என்பது இளைய சகோதரன், 5 என்பது புத்திரன், 7 என்பது மனைவி, 9 என்பது தகப்பன், 11 என்பது மூத்த சகோதரன். இந்த கிரகங்கள், இந்த 5 கிரகங்கள், 6 கிரகங்கள், 1 3 5 7 9 11, 6 கிரகங்கள். லக்கணத்திற்கு லக்கணாதிபதி, 3க்கு இளைய சகோதர ஸ்தானாதிபதி, 5 குடையவர், 7 குடையவர், 9 குடையவர், 11 குடையவர்கள். இந்த 6 பேரும் யாராவது ஒருவர் புதனுடைய நட்சத்திரத்தில் போய் இருந்தால் அவர்களுக்கு ஆப்ரேஷன் தன்மைகள் வந்து மேஜர் ஆப்ரேஷன் பண்ணீர்கள் என்று சொன்னால் பிழைப்பது அரிது, இறந்துருவாங்க. ஏன்னா இவர்களுக்கு புழு என்று சொன்னால் உடல் வலிமை கிடையாதுல்ல, புழு என்று சொன்னால் உடல் வலிமை கிடையாது. அதனால் புதனுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அவர்களுக்கு வந்து என்ன சொன்னா அறிவு என்பது நிறையா இருக்கும், நிறையா இருக்கும். மூளை ஜாஸ்தி, உடல் இல்லை, உடல் இருக்காது. அதனால் இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் எல்லோரும் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்து என்ன சொல்கிறேன்னா வந்து கண்டிப்பாக இப்படியெல்லாம் இருக்குதா அப்படின்னா என்ன சொன்னான்னா வந்து இருக்கும். 99.9% இருக்கும். 1% வந்து நம்ம கடவுள் கிடையாது இல்லையா? இறைவன் என்ன நினைத்திருக்கிறார் என்பதில் இது நேற்றைய என்னது இரவு 10:30 மணிக்கு மேலே வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு ஸ்பிரிச்சுவல் மைண்டு, ஒரு எப்பயுமே இந்த ஸ்பிரிச்சுவல் மைண்டு வந்து என்ன சொல்கிறான்னா யாருக்கு வரும் அப்படின்னு சொன்னால், குரு லக்கணத்தை பார்த்தாலும் சுக்கிரன் லக்கணத்தை பார்த்தாலும் இவர்களுக்கு ஸ்பிரிச்சுவல் மைண்ட் உண்டு. என்னடா இப்படியெல்லாம் பேசுறதுக்கு எப்படி தோணுது அப்படின்னு தோணுது, பேசியாச்சு. பரிச்சித்து பாருங்கள், சக்ஸஸ் பண்ணால் வெற்றியை பார்த்துக்கிடுங்க. இப்படி தான் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு 90% நான் சோதிச்சு பார்த்துட்டேன். நானே எப்படி இருப்பேன், எனக்குன்னு இந்த கிரகத்தெல்லாம் வந்து பரிச்சித்து பார்க்காமல் இருப்பேன்னா, எனக்கு குழந்தைகள் இருக்குது, வீட்டில் இருக்காங்க, வேலைக்காரங்க இருக்காங்க, எத்தனையும் பரிச்சித்து பார்த்தான் இருப்பேன். அப்போ நன்றாக ஒத்துப்போகும். இதை வைத்து என்ன சார் செய்வது? அதை வைத்து உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும், எப்படி எப்படி நம்ம இருந்துக்கிடணும், எப்படி வாழணும் அப்படிங்கிற ஒரு அறிவு சார்ந்த விஷயமாக இந்த கரணங்களின் ரகசியம், கரணங்களுக்கும் நட்சத்திரங்களுக்கும் என்ன தொடர்பு? கரணம் இதுக்கு கெட்டிங்க என்ன சொன்னா, கரணம் ப்ளஸ் நட்சத்திரம் ப்ளஸ் கிரகம் என்ன தொடர்பு, இதில் என்ன ரகசியம் அப்படிங்கிறதான் கெட்டிங் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.